Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு, ஷார்ட்ஸ் டெய்லி போட்டுட்ருக்கோம். நேற்று ஒரு நாள் போடலை, ஏன்னா அது கொஞ்சம் இந்த ஊருக்கு போயிட்டு வந்தோம், அதனால் போக முடியாமல் போயிடுச்சு, போட முடியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் போட்டிருக்கீங்க, நீங்கள் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கீங்க, லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே போடணும் போடணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது, போட முடியல. இதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் அந்த வாட்டியாக 3 டைம் 3 டைம்ஸ் அந்த மாதிரியாவது போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரி ஓகே, இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அப்பாவோட குலதெய்வம், அதாவது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கும் குலதெய்வம். எனக்கு கல்யாணம் ஆனதால் என்னோடய ஹஸ்பண்டோட குலதெய்வம் தான் எனக்கு குலதெய்வம். இப்போது அந்த எங்கள் அப்பாவோட குலதெய்வம் வந்து இது வரைக்கும் நாங்கள் போனதே கிடையாது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் போனது கிடையாது. எங்கே இருக்குன்றதும் தெரியாது. அது வந்து அந்த கொஞ்சம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அந்த ஃபேமிலிக்கு கஷ்டம் அப்படின்றதால நாங்கள் ஊருக்குலாம் அவ்வளோ போக மாட்டோம். ஏன்னா அதுக்கு இந்த டிக்கெட்டு செலவு அது இதுன்னு இருக்கும்ல. அது இல்லாமல் அங்கேருந்து ரொம்ப தூரம், உளுந்தூர்பேட்டையிலேருந்து ரொம்ப தூரம். ஸோ இங்கே எங்களுடைய குலதெய்வம், எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம். அங்கே உள்ள அது உள்ள அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல். நெல்லூரில் வந்து வெள்ளச்சாயி கோயில், இவங்க தான் வந்துட்டு எங்களுடைய குலதெய்வம், எங்கள் அப்பாவோட குலதெய்வம். ஸோ அங்கே தான் வந்து இது வரைக்கும் போனதில்லை. ஸோ எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டு ஒரு வாட்டியாவது பொங்கல் வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ரொம்ப மாசமாக இந்த பிளான் போயிட்டுருக்கு. போகலாம், எல்லாருமே போகலாம், எல்லாருமே சேர்ந்தா காசு அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். விருதாச்சலத்தில் வந்துட்டு நாங்கள் நைட் தான் எடுத்தோம். ஏன்னா காலையிலே அங்கே போயிட்டு நம்ம பொங்கல் வைக்கிறது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து ஒரு 7 o'clock அந்த மாதிரி தான் கிளம்பணும். ஸோ அங்கேருந்து நேராக வந்துட்டு விருதாச்சலம் வந்து நாங்கள் சேரும்போதே பார்த்தீங்கன்னா 12:30 1 மணி ஆயிடுச்சு. அங்கே வந்துட்டு லாட்ஜ் வந்து ஒரு சிலது நல்லா இருக்குது, ஒரு சிலது நல்லா இல்லை. அங்கே வந்து இந்த சண்முகா லாட்ஜ் இது மட்டும்தான் கொஞ்சம் டீசெண்டாக இருந்துச்சு. ஸோ இதுதான் அதோடைய ரூமு. இது பார்த்தீங்கன்னா 2 ரூம் எடுத்திருந்தோம். 2 ரூம் வந்துட்டு நைட் ஃபுல்லாக, அதாவது நாங்கள் 12 மணிக்கு 1 மணிக்கு எடுத்தோம். நெக்ஸ்ட் டே 1 o'clock வரைக்கும் 2 ரூமுக்கும் சேர்த்து வந்து 2800 ரூபா வாங்கினாங்க. ஆனால் அவ்வளோ வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா நாங்கள் தூங்கிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டோம். காலையிலே வந்து ஒரு 6-7 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 3 4 5 6 5 மணி நேரத்துக்கு 2800 ரூபா கொஞ்சம் அதிகமாக தோணுச்சு. வேறு வழியில் வேறு எங்கேயுமே கிடைக்கல அந்த டைமுக்கு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து முந்தின நாள் மெஹந்தி வைக்கணும் அப்படின்லாம் பிளான் பண்ணியிருந்தோம். பட் முடியல. சரி அதனால் வந்துட்டு அந்த ரூமில் போயிட்டு தூக்கமும் வரல. ஏன்னா புதுசாக இடம் ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னு நமக்கு தூக்கம் வராதுல்ல. அதனால் இவ வந்து என் தங்கச்சி வந்து என்னுடைய 2வது தங்கச்சி இது சரண்யா, அவள் போட்டுட்ருக்கா பாருங்க. அவள் வந்துட்டு இந்த மெஹந்தியில் ஃபேமஸ். அவள் வந்து ஸ்கூல் படிக்கும்போதே அது வச்சு பழகுனதால என்னுடைய கல்யாணத்துக்குமே அவள் தான் மெஹந்தி வச்சா. நாங்கள் அதெல்லாம் வந்து இதுவே ஆளே வைக்கல. சரி என் கல்யாணத்துக்குமே அவள் தான் வச்சா. எங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், எங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவள் தான் வச்சு விடுவா. பாவம் முதுகெல்லாம் வலிக்கும், கையெல்லாம் வலிக்கும், இருந்தாலுமே ஏதோ ஒரு டிசைன் போட்டு விட்ருவா. நான் வந்து எனக்கு போதும் சிம்பிளாகவே போட்டு விடு, ஏன்னா நீ எல்லாருக்குமே போடணும் அப்படின்றதால நான் சிம்பிளாக போட்டுக்கிட்டேன்.
ரிதன்யாலாம் பார்த்தீங்கன்னா முந்த நாளே வச்சுட்டா. ரிதன்யா மட்டும்தான் முந்த நாள் வச்சா. மீதி எல்லாருக்குமே அவள் வந்து அப்போ தான் உட்காந்து எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டு இருந்தா. எல்லாருமே வச்சுட்டு நாங்கள் தூங்கவே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு படுத்தோம். 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பி போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வாங்குறது, சாமிக்கான பொருள் வந்துட்டு, ஏன்னா பூவெல்லாம் நம்ம முந்த நாளே வாங்கி வச்சுட்டா அது ஒரு மாதிரி வந்துட்டு வாடிருன்றதால நம்ம போகும்போது விருதாச்சலத்தில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். ஆனால் அதுவே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா எது எங்கே விற்கிது, இந்த மாதிரி இப்போ கடை தெரியும். இப்போ நான் பல்லாவரம் அப்படின்னா இங்கெல்லாம் இங்கே இதெல்லாம் இங்கே விற்கும் அப்படின்றது தெரியும். அங்கே வந்து எது எங்கே விற்கிது, ஹோட்டல் எங்கே இருக்குது, ஒன்றுமே தெரியாதால தேடி தேடி இருக்கவே அதுக்கே டைம் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் பொங்கலுக்கு வந்து பொங்கல் செய்கிறது கோவிலுக்கு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 11 ஆயிடுச்சு. 10:30 10:45 ஆயிடுச்சு. கட கட கடன்னு பொங்கல் வச்சோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேயே விருதாச்சலம் அந்த மெயின் அந்த மார்க்கெட் மாதிரி ஒன்று சொன்னாங்க. அந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வீடு மாதிரி இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. அங்கே தான் சாப்பிட்டோம். சாப்பாடெலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஹோட்டல் மாதிரி இல்லை, மற்றபடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அது பைசா எல்லாமே ரீசனபிளாக இருந்துச்சு. அங்கே வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண் பானை அதுவும் வந்து அங்கே வாங்கிக்கலாம் தான் போனோம். ஏன்னா ஆல்ரெடி அங்கே நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு போனோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா, என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் எல்லாருமே போய் அவங்க போயிட்டு அந்த பானையை வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு காஃபியும் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற இடம்லாம் நிஜமாலுமே சொல்கிறோம் செம்மையாக இருக்குது. வெயில் தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஏதாவது ஒன்று ஆச்சுனாலுமே வெளியே போகிறதுக்கும் வழி இல்லை, கூப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு இடம். அப்படி தான் நாங்கள் போன இடம். ஒரு த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அந்த கிராமத்தோட இந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வார்த்தை இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. என்ன ஒன்று, நாங்கள் வந்துட்டு இந்த ரோடை சூஸ் பண்ணிட்டோம். இந்த கூகுள் மேப் வந்துட்டு இப்போ கூட ஒரு நியூஸ் வந்துச்சு பாருங்க. கூகுள் மேப்பில் போயிட்டு ஸ்டெப்ஸ் இறங்குது, அங்கே போய் நின்றுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வச்சு அந்த காரை வந்துட்டு இது பண்ணாங்க, எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த ரோட்டில் மாட்டிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட வந்து கல் மாதிரியே இருந்துச்சு ஃபுல்லாக. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போய் எப்படியோ வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரோடு வந்துருச்சு, நார்மல் ரோடு. ஆனால் அந்த ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன கொடைக்கானலில் ஊட்டிலலாம் என்ன வளைவு, ஹேர்பின் பெண்டிங் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இங்கே இருக்க பாருங்க அவ்வளோ டேர்னிங்ஸ். அவ்வளோ கொஞ்சம் தூரம் போகிறோம் அப்படியே ஒரு டேர்னிங். இப்போ பாருங்க இப்படி ஒரு டேர்ன் ஆகுதா, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அங்கே ஒரு டேர்னிங். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் டேர்னிங்கு. ஆனால் என்ன ஒன்று, இந்த ரோட்டில் வந்து பெருசாக எந்த வண்டியும் வரல. அதனால நம்ம வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் சரி ஸ்லோவாக போனாலும் சரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இந்த மாதிரி சைக்கிள் அங்கே எங்கேயாவது ஒரு வண்டி இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு பொல்யூஷன் கிடையாது. காற்று அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வெயில் தெரியல. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு எப்பயாவது போகும்போது நம்ம ரசிச்சுக்கலாம். ஆனால் வந்து சென்னையிலே இருந்தவங்களுக்கு வந்து இங்கே வந்து செட் ஆகும்னு கேட்டால் ஆகாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு அங்கே வந்தால் கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ இதுதான் வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில். ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வந்துட்டோம். இதுவே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்திருந்தாங்க, அவங்களுக்கே வழி தெரியல. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டோம். அந்த கோயிலை விட்டு தள்ளி இன்னொரு கோயிலில் போய் நின்றுட்டோம். அப்புறம் இவங்க ஃபர்ஸ்ட் நின்னாங்க, அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் வந்தோம். ஸோ இந்த மாதிரி அப்படி இப்படி குலதெய்வ கோயிலே தேடி கண்டுபிடிச்சி போகிற முதல் ஆள் நாங்களாக தான் இருப்போம். அந்த இடமும் பாருங்களேன் எவ்வளோ காலியாக இருக்குது. ஒரு வழியாக நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். இதே தான் அவரும் சொல்கிறாரு.
எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோயிலுக்கு போயிட்டோம். அப்புறமா அங்கே இருக்கவங்க இங்கே இருக்கிறதான் பாருங்கன்னு சொல்லி கடைசியில் வந்தாச்சு.
அதுக்கப்புறம் உள்ளே போய் உட்கார கூட நமக்கு டைம் கிடையாது. அவ்வளோ கட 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 கடன்னு எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஆளுக்கு ஒரு ஒரு வேலை. இப்போ நான் இது வந்து அம்மா இப்போ ஃபுல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அரிசியெல்லாம் அலசி எடுத்து வச்சுட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பா உட்காந்து வெல்லம் துருவி கொடுத்துட்டு இருந்தாரு. என் தங்கச்சி உட்காந்து இந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு ஜென்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, சாமிக்கு வந்துட்டு சாராய் வச்சு படைப்பாங்க. அது நாங்கள் வாங்காமல் வந்துட்டோம். ஸோ அது வாங்க போனாங்க. அங்கே வாங்க போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா புளிய மரம், நிறைய புளியங்காய். ஸோ அது வேற பறிச்சுட்டு வந்தாங்க. அதை வேற நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவங்க வந்து உங்கள் எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க. இந்த பாருங்க, எங்கள் அப்பா இங்கே வெல்லம் துருவுறதுக்கு இவர் வந்து பக்கத்தில் அந்த டிஷ்ஷோடு உட்காந்துட்டாரு. அவருக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு துருவனும் ரிதனியாவும் இருந்ததால் நமக்கு ஜாலியாக இருந்துச்சு. அந்த டைமிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா இவங்களோடயே என்ஜாய் பண்ணிட்டு இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டாங்க பாருங்க. சுற்றி எல்லாருமே அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வெல்லம் துருவ, கொஞ்சம் சாப்பிட, இந்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு கொடுக்கறது கொஞ்சம் இப்படி வைங்க, தொடாதீங்க, எச்சு பண்ணாதீங்க அப்படிலாம் சொன்னோம். அப்புறம் எங்கள் அப்பா என்ன சொன்னார், சாமியும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவும் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மாவிளக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டிலே வந்துட்டு பச்சரிசிலாம் வந்து காய வச்சு அதை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ மாவு மட்டும் அவ அந்த அந்த மாவிளக்குக்கு வந்து அவ ரெடி பண்ணிட்டு இருந்தா. ஸோ பொங்கல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்க பங்குக்கு வந்து அவங்க கையால் அரிசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்கள்லேருந்து ஜென்ஸு எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டோம். ஏன்னா வந்துட்டு பானையும் பெருசு, இப்போ ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம் அப்படின்றத எல்லார் கையிலையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து யோசிச்சு சரி எல்லாரும் போடுங்கன்னு பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாமே போட்டாங்க. அது பார்த்தீங்களா, கடைசி குழந்தைக்கு முந்தின குழந்தை, அதுக்கு அடுத்து கடைசி குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சைஸ் வரையும் எல்லாருமே போட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த டைமு. அதே போல் இங்கே எவ்வளோ வெயில், அங்கே வந்துட்டு பெருசாக அந்த அளவுக்கு வெயில் தெரியல. சுற்றி மரம் இருக்கிறதாலயா ஒரு அனல் கூட இல்லை. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்துருக்கிற இதெல்லாம் வந்து மேலே வந்து ஷீட் தான் போட்டிருக்கு. ஆனாலுமே சுத்தமாக அனல் தெரியல. ஸோ இதில் கலாய்ச்சிட்டு இருந்தேன், மாவிளக்கு போடுறதுக்கு செய்ய சொன்னால் நீ என்ன அதிரசம் செஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு ஒரு சில டயலாக்லாம் சொன்னாங்க. அந்த டயலாக் எடுத்து வச்சுக்க, நீங்களே கேளுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே நாங்கள் பொங்கல் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இவங்க என்னோட லாஸ்ட் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் போயிட்டு அவங்கவுங்க பேரை எழுதிட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு நாங்கள் போகும்போதே பார்த்தோம், இதில் தான் இந்த படத்துலலாம் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி களி இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி கல்லிலையும் எழுதுவாங்கல்ல. இந்த இது என்ன, இதுவும் ஒரு வகையான சப்பாத்தி களி தான். ஆனால் என்ன கரெக்டாக எனக்கு பேர் தெரியல. அதுலேயும் எழுதுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் இங்கே எழுதிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு டைம் இருந்தால் நாங்களும் வந்து இந்த எழுதுகிற வேலையெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் செம்ம டயர்டாயிடுச்சு. ஏன்னா சரியாக தூக்கம் கிடையாது. இவங்க வந்து வண்டி ஓட்டிகிட்டே வந்திருந்தாங்க.
பெருசாக யாருக்கும் வந்துட்டு ஃபுட்டும் அந்தளவுக்கு கிடையாது. நேற்று நைட்டு வந்து நாங்கள் வீட்டிலேருந்தே சமைச்சு எடுத்துகிட்டு போனதால் அது லைட்டாக சாப்பிட்டோம். அதே போல் காலையிலேயே ஹோட்டல் வந்து பெருசாக சாப்பிடல. ஏன்னா அதுவே சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும் அந்த தாட்டில் போனதால் அது சாப்பிட முடியல. ஸோ பொங்கல் தான் அப்போ மதியமும் சாப்பாடு பார்த்தீங்கன்னா பொங்கல் தான் அப்போ. ஏன்னா அங்கேயே வந்துட்டு மணி வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு கிளம்பும் போது மணி 3:30 ஆயிடுச்சு. அதனால அங்கே சாப்பாடுலாம் எதுவுமே சுற்றி கிடையாது, ஹோட்டல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால பொங்கல் எல்லாருமே சாப்பிட்டதால எல்லாருக்கும் ஒரு மாதிரி டயர்டு, ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ நான்லாம் பாருங்கள் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் நானும் என்னோடய வீட்டுக்காரரும் கொஞ்ச நேரம் காரில் படுத்து அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கினோம். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு, எல்லாருமே அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய வயல். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய என்ன செடி பார்த்தேன் அப்படின்னா பஞ்சு காட்டன் அந்த செடி பார்த்தேன். அது வந்து ஒரு காய் மாதிரி இருக்குது, அது வெடிசாலேருந்து பஞ்சு இருக்குது. பின்னாடி ஒரு பேக் மாதிரி வச்சுட்டு அதை எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அந்த நின்று வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். எல்லாருக்கும் பசி, ரொம்ப பசியாக இருந்ததால் சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் வந்து இங்கே தான் நாங்கள் கார் நிறுத்தி வச்சிருந்தது. இந்த இடமே பாருங்களேன், ஒரு சீனரி டைப்பில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கூட இந்த இடத்துல வெயிலே இல்லை, அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த லாங் ட்ராவல் வந்து எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நைட்டு போகிறது மட்டும்தான், மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உளுந்தூர்பேட்டு டோல்கேட் கிட்ட வந்து இந்த மாதிரி பலாப்பழம் இதெல்லாம் விற்பாங்க, அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக காய்கறிலாம் வாங்கிட்டு சூப்பராக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.